ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை கொடுக்கணும் அப்படின்றக்காக தனக்குன்ற ஒரு சேனல் வேணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டுலேருந்து இந்த புதிய சேனலானது என்னோட தனிப்பட்ட முறையில் இந்த சேனலானது நடைபெற இருக்குது. இந்த சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2024 ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் வந்துட்டுருக்கோம், வருட பலன்கள் வந்துட்டுருக்கோம், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பலன்கள் எல்லாமே இருந்துகிட்ருக்கோம். என்னோட கிளைண்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சேனலை வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன். இதில் என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் இதுலேயே நீங்கள் கமெண்ட் தெரிவிச்சிங்கனாலும் அது சம்மந்தமான ஒரு ஒவ்வொரு மாதமும் அதுக்குன்ற ஒரு தனித்த வீடியோவே செயல்படுறதுக்கு காத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து தான் இந்த சேனலோட வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்ற விதிங்க. அதில் முதலாவதாக இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இந்த சேனலில் முதலாவதாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறத வச்சு தான் இந்த சேனலோட எப்படி நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக ஒவ்வொரு மாதமும் என்னென்ன தகவல் கொடுக்கணும் அப்படின்றத நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற விதிங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கல இந்த வருட காலகட்டத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து தான் உங்களோட ராசியை விட்டு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சியானார். 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி தான் ராகு கேது பயிற்சி நடந்ததுன்ற விதிங்க. ஆனால் இந்த 2024 ஏப்ரல் மாதத்தில் தான் குரு பயிற்சி நடக்க இருக்கு. அப்போ இந்த 4 கிரகங்களை மையப்படுத்தி தான் இந்த ஆண்டு பலன்கள் நம்ம நிர்ணயிக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பகவானை விட்டுடவே முடியாது. ஏன் என்ன காரணம்னாக்கா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் இன்னைக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு ராஜயோக அமைப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மகர ராசிக்காரர்கள் கடந்த 3 வருட காலகட்டங்கள் குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, தொழில் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் ஏற்படுறது, தொழிலே இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுறது. இந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் கடந்த 3 வருட காலம் இருந்திருக்குன்றதுங்க. வெளிநாட்டில் நல்லபடியாக வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கூட பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இந்த நாட்டில் வந்து உட்காந்துருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இந்த சொந்த தொழில் செய்துட்டு இருந்தீங்கனாலும் கூட சொந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா நொடிப்பு பிரச்சனைகள் ஏற்பட்டு தொழிலில் நட்டங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் கூட கடந்த 3 வருட காலங்கள் இருந்திருக்குன்றீங்க. உண்மையாலுமே தெளிவாக சொல்ல வரேங்க, எனக்கு தெரிஞ்சாலும் மகர ராசிக்காரர்கள் 3 வருடத்துக்கு முன்பாகவே உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் தான் ராஜா அப்படின்றது மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். ஆனால் இந்த நாள் வரலும் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பார்க்கல அப்படின்னாலும் இதுக்கு பிறகாவது உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா, ஜென்மத்தில் சனி வந்தானோ ஒரு மனிதனை நிம்மதியாக வாழ விட மாட்டான் அப்படின்றீங்க. முன் ஜென்மத்தில் அவன் என்ன செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புல அறிந்து அதுக்கான தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் தான் ஜென்ம சனி காலகட்டங்கள் அப்படின்றீங்க. அப்போ ஜென்ம சனியில் பார்த்தீங்கன்னாக்கா முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள், உங்கள் அப்பா அம்மா செய்தது, உங்களோட மூதாதையர்கள் செய்தது, இது எல்லாமே புண்ணியத்தை தவிர்த்து பாவத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களாக கடந்த 3 வருட காலங்கள் இருந்துட்டு கொண்டிருந்தீங்க. இதெல்லாம் அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. ஆனால் இன்னும் விட்டகுறை தொட்டகுறைன்றது இன்னும் 3 வருட காலகட்டங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா பாதத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் வரலும் இந்த ஏழரை சனிகள் இருக்குன்றனால ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் கடந்த 3 வருட காலத்தில் ஏற்பட்ட தொழிலே இல்லாத ஒரு நிகழ்வுகள் ஏற்படாதுன்றவிதிங்க. ஏன்னா தொழில்காரகன் சனி பகவான் அப்படின்றனால ஜென்மத்தில் சனி பகவான் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கூட அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்திருப்பாருன்றவிதிங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அழகு தொழில், அந்த தொழிலையே அவன் பிடுங்கிட்டான் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அவனுக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே போயிடுன்றவிதிங்க. ஒரு மனிதனுக்கு எவன் தான் தன்னோட தாய் தந்தையர்கள் பெற்று வச்சிருந்து சொத்து சுகங்கள் சேர்த்து வச்சிருந்தாலும் அவனுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகம் இல்லாத மட்டும் இருந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த மனிதன் இந்த உலகத்துக்கு பயன்படாத ஒரு மனிதனாக ஆயிடுவார். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் யாரும் மதிக்கப்படாத ஒரு நிகழ்வாக ஆயிடுறீங்க. அப்போ இந்த இருக்கிற 9 கிரகத்திலேயே சனி பகவானை பார்த்தா பயப்படுறோம். ஆனால் தொழிலுக்கு கொடுக்கக்கூடிய கிரகமே சனி பகவான். அப்போ அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருட காலத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறி இருப்பார், கடன்கள் அதிகமாக கொடுத்திருப்பார்ன்றவிதிங்க. 1 ரூபாய்க்கு 2 ரூபாய் கிடைக்கின்ற மாதிரி முதலீடு போட்டு ஏமாந்து போகக்கூடிய அமைப்புகள் கொடுத்துருக்குன்றவிதிங்க. சொந்த பந்தத்துக்காக பணம் காசுகள் கொடுத்து ஏமாந்து போகக்கூடிய அமைப்புகள் கூட உருவாயிருக்கும். அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பாதத்தில் சனி பகவான் வந்ததுனால ஓரளவுக்கு இதுக்கு முன்னாக ஒரே ஒரு விளக்கங்கள் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். கடந்த 3 வருட காலமாக ஒரு ரூமில் போட்டு உங்களை அடைச்சி கட்டி போட்டுட்டாங்கன்றவிதிங்க. சாப்பாடு மட்டும் நேரத்துக்கு நேரம் வரும், சாப்பிட்டுட்டு வீட்டிலே உட்காந்துருக்கணும். இந்த அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துருப்பார். வருமானங்கள் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய நபரை பிடுங்கி இந்த வெளியே போ, இனிமேல் உழைச்சி சம்பாரித்து வெற்றி பெற்றுவா, ஆனால் கையில் அரை பணம் அரை பைசா கூட கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சனி பகவான் உங்களை தனித்து விடப்பட்ட ஒரு நிகழ்வுல இருக்குங்க. ஆனால் இதுக்கு பிறகு உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகம் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும், குடும்பத்தில் மன நிம்மதி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அப்போ இந்த நேரத்தை தான் புயல் அடித்து உங்களோட ஜாதகத்தில் ஓஞ்சி நின்றுருக்குங்க. அப்போ புயலின் தாக்கங்கள் இன்னும் 2 வருட காலத்துல இருக்கும், அதோட பாதிப்புலேருந்து மீண்ட முடியாது அப்படின்றீங்க. அப்போ இந்த 2 வருட காலத்தில் உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகங்களை பெறக்கூடிய அமைப்புகள், வாழ்க்கையில வரம் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதனால சனி பகவான் பாதத்தில் வந்ததுனால உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால என்ன வேலையை நம்ம தேர்ந்தெடுக்க போறோன்றது உங்க சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணிக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றது மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
அதே போல் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். பார்த்தா இந்த உங்கள் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால தந்தை வழி சொத்து சுகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இந்த குரு பகவான் இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கார். நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலுமே உட்காந்துருப்பாருங்க. அப்போ நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு இந்த நேர காலகட்டத்தில் அழியா சொத்துக்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். முக்கியமாக நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகங்கள் அப்படின்ற விதிங்க. அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏதாவது வீடு மனை வாசல் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னாக்கா இந்த ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஆனால் ஏப்ரல் மாத காலகட்டத்துக்கு பிறகு மகர ராசியிலிருந்து மகர ராசிக்காரர்களுக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆவார். அப்போ உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோக அமைப்பு அப்படின்றதுங்க. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னாவே ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இருக்குன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். ஏன் என்ன காரணம், ஐந்தாம் இடத்துலேருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருப்பார். அப்போ குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். இந்த நேர காலங்களில் மகர ராசிக்காரர்களோட எண்ணங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே இழந்துட்டோமோ, இனிமேல் மீண்டு வர முடியாதோ, அவ்வளோதானே என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சோ அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற 2024 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எதையும் என்னால் சாதிக்க முடியும், நான் மீண்டு வருவேன் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அப்போ ஏப்ரல் மாத காலகட்டத்திலேருந்து நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்களாக இருந்துட்டு கொண்டிருப்பீங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவானோட பார்வையானது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பட இருக்கனால தந்தை வழி சொத்து சுதந்திரம் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். உங்களோட குலதெய்வத்துக்கு போக முடியாத ஒரு தடையில் இருந்தக்கூடிய நபர்களுக்கு கூட குலதெய்வத்துக்கு போய் வேண்டுதல் எடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகுங்க. லாபம்னா என்ன, வேலையே இல்லாத ஒரு நபர்களுக்கு லாபத்தை நோக்கி ஒரு சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உருவாகுன்றதுங்க. அப்போ இதுக்கு முன்பாக உங்களோட தொழிலோட அருமையை தெரியாத இந்த உலகம் இருந்த ஒரு நபர்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இந்த வேலைகளுக்கு இந்த நபர் தான் சரியான நபர்ன்ற மாதிரி மகர ராசிக்காரர்களை தேடி பிடிச்சி கூப்பிடக்கூடிய காலகட்டம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உருவாகுன்றதுங்க. அப்போ ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும், தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும், குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி மன சந்தோஷங்கள், எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றதுங்க. அதனால மகர ராசிக்காரர்கள் துவண்டு போக வேண்டாம். வருகின்ற ஏப்ரல் மாதம் அதான் 2024மே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அது ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரத்துக்கும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் பெற்று எடுக்கிறதுக்கும், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சொந்த தொழில் செய்கிறதுனா மட்டும் தகுந்த ஜோதிடரின் ஆலோசனை இல்லாமல் மட்டும் செய்ய வேண்டாம். ஏன்னா இன்னும் 2.5 வருஷ காலத்துக்கு ஏழரை சனி இருக்கிறதுனால உங்களோட தகுந்த ஜோதிடரை கொடுத்து உங்களோட ஜாதகத்தை ஆலோசனை பெற்றுக்கிட்டு நீங்கள் செய்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். உங்களோட ஜாதகத்தை எனக்கு தெரிஞ்சளவு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க. அதே போல் சனி பகவான் உங்களுக்கு பாதத்தில் இருக்கனால இன்றைய தேதியிலிருந்து 2025 முடியக்கூடிய காலகட்டம் வரலுமே விநாயகருக்கு விளக்கு போட்டுட்டு இருந்தீங்கன்னா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றவிதிங்க. ஏன்னா சனி பகவானின் தோஷத்தை விளக்கக்கூடிய சக்தி அந்த விநாயகர் பெருமானுக்கும் ஆஞ்சநேய பெருமானுக்கும் மட்டும் இருக்கனால 2024, 24, 25 இந்த 2 வருட காலமும் சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளையில் நல்லெண்ணெய் தீபம் விநாயகர் பெருமானுக்கு போட்டுவாங்க. மழை போல வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல விலகும். இந்த 2024ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக தான் இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.